காமம்ங்கிற வார்த்தையே ஏன் தப்பா பார்க்கப்படுது, ஏன் ரகசியமா பேச வேண்டியிருக்கு, ஏன் அதை ஒரு குற்ற உணர்ச்சியோட நம்ம அணுகுறோம்னு அவங்க கேக்குற கேள்விகள் வந்து ஆமா, நேரா நம்ம மனசாட்சியை தட்டுது.
மனசாட்சியை தட்டுது.
அவங்களோட சொந்த அனுபவங்கள், நண்பர்களோட பேசுனது, இதெல்லாம் சேர்ந்துதான் இந்த புத்தகத்தை எழுத தூண்டுச்சுன்னு சொல்றாங்க.
அது படிக்கும்போதே தெரியுது, இது ஏதோ தத்துவார்த்தமா இல்லாம நம்ம அன்றாட வாழ்க்கையோட உறவுகளோட பிணைஞ்ச விஷயங்களை பத்தி பேசுதுன்னு ஆரம்பத்திலே புரிய வைக்குது.
சரி, இப்போ இந்த முன்னுரைகளோட முதல் அத்தியாயத்துக்குள்ள போவோம். வாழ்வின் அடிப்படை தேவைகள். இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. நாம வழக்கமா உணவு, உடை, இருப்பிடம்னு சொல்ற பட்டியல்ல இந்த புத்தகம் காமத்தையும் ஒரு அடிப்படை தேவையா முன்வைக்குது.
ஆமா,
உணவு, காமம், இருப்பிடம், உடைன்னு நாலு விஷயங்களை சொல்றாங்க. ஆதி மனிதனோட வாழ்க்கையில இதுவும் ஒன்னா இருந்துச்சுன்னு சொல்றது நாம இப்ப இருக்கிற பார்வையே கொஞ்சம் மாத்தி யோசிக்க வைக்குது.
நிச்சயமா. பசி தாகம் மாதிரி காமமும் ஒரு இயற்கையான உந்துதல். மனித இன தொடர்ச்சிக்கு அது ரொம்ப அத்தியாவசியமான ஒண்ணுங்கிற பார்வை இது. மற்ற அடிப்படை தேவைகளுக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை இதுக்கும் கொடுக்கணும்.
ஆனா காலப்போக்குல என்ன ஆச்சு? இந்த ஒரு தேவை மட்டும் எப்படி மற்ற தேவைகள்ல இருந்து பிரிக்கப்பட்டு ஒரு மாதிரி நெகட்டிவா பேச தயங்குற விஷயமா மாறுச்சு?
இந்த வீடியோவை முழுசாக பார்க்கணுமா? <laughs> யூடியூப்ல இருக்கு. கவி சனாயான்னு சர்ச் பண்ணுங்க. ப்ரொஃபைலில் லிங்க் இருக்கு, கிளிக் பண்ணி பாருங்க.